விஜயோட தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே காவேரி பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஓடி போய் கூப்பிடுறாங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கம்மா, நீ எப்படிம்மா இருக்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி வீட்டுக்கு வாங்க, தங்கச்சி பெரிய பொண்ணாயிருக்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஓ அப்படியாம்மா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அப்படியே வராரு. வரும்போது சாரதா பார்க்குறாங்க. வாங்க ஐயா வாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்படியே போகிறாரு. போயிட்டு பார்க்குறாரு. இல்லை இவ பெரிய மனுஷி ஆகிட்டா, அதான் தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா, எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இருந்து இந்த விசேஷத்தை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் ட வேலை இருக்குது, நான் போகிறேன், நான் போய் இன்னும் விஜயை பார்க்கல அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதுக்குள்ளே விஜய் சூப்பராக அழகாக அப்படி எல்லாமே ரெடி பண்ணுறாரு. தேவையான அந்த சீர் எல்லாமே ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணிவிட்டு ஒரே மேலத்தாளம் சத்தம் கேட்குது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே பார்க்குறாங்க. பார்த்தா விஜய் அப்படியே டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு வராரு. எல்லாருமே பார்க்குறாங்க. அப்படியே தாத்தாவும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாரு. என்ன இவன் பண்ணுறான், சீர் பண்ண வேணான்னு சொன்னேன், இருந்தாலும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்ன இது, என்னங்க இது இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் ரொம்ப சந்தோஷமாக தாய்மாமன் சீரெல்லாம் கொண்டு வராரு அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரி எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கா அப்படியே சாரதாவுக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. என்ன பண்ணுறாரு இவர், இவர் யார் இப்போ தாய்மாமன் சீரெல்லாம் கொண்டு வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக அப்படியே ஒரு மாதிரி கோவமாக அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தாத்தாவும் ஐயோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, இவங்க வேறு இவ்வளோ கோவமாக பார்க்குறாங்க, நான் தான் வேண்டான்னு சொன்னேன், அப்போ கூட விஜய் கேட்கவே இல்லை, எதுக்காக இப்படி பண்ணுறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப வருத்தப்படுறாரு. விஜய் சந்தோஷமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா சீர் எல்லாம் அப்படியே உள்ளே கொண்டு வர.